ونعوذ بالله وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான இறை நேசர்களே, உங்களை எல்லாம் இந்த நற்சிந்தனை என்ற நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வல்ல ரப்புல் ஆலமீனுக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்தமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறிக்கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான இறை நேசர்களே, இன்றைய இந்த நற்சிந்தனை என்ற நிகழ்ச்சியினூடாக எமது செல்வங்களை அதிகரிக்கும் தர்மம் என்ற தலைப்பிலே ஒரு சில செய்திகளை எமக்கு மத்தியிலே கற்றுக்கொள்வது சிறந்ததாக இருக்கும் என கருதுகின்றேன். அன்புக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அன்பான இறை நேசர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்தல், அல்லாஹுடைய பாதையிலே தர்மம் செய்தல், அவன் எமக்கு அளித்திருக்கின்ற செல்வத்திலிருந்து அவனின் பக்கம் மீளுதல் என்ற இந்த செயலுக்கு உன்னதமான இந்த பண்புக்கு அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் மூலமாகவும் அல் குர்ஆனிலும் பல்வேறுபட்ட வெகுமதிகளை, நன்மைகளை எமக்கு சுட்டி காட்டி தந்திருப்பதை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா எந்த அளவு இந்த தர்மத்துக்கு அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்வதற்கு நன்மைகளை வெகுமதிகளை தந்திருக்கின்றானோ, அல் குர்ஆனிலே சிலாகித்து கூறியிருக்கின்றானோ, அதைவிட அதிகமாக யாரெல்லாம் இந்த உலகத்திலே அல்லாஹுடைய செல்வத்தை பதுக்கிக் கொண்டு எண்ணிக்கொண்டு கஞ்சத்தனத்தோடு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு மிக படுபயங்கரமான எச்சரிக்கைகளையும் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகவும் கூறுவதை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கும். அன்பான அல்லாஹு நல்லடியார்களே, அன்பான இறை நேசர்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே ஒரு சில எச்சரிக்கைகளை சொல்லுகின்றான். அல்லாஹுடைய பாதையிலே செலவழிக்காமல் தர்மம் செய்யாமல் இருக்கின்ற கஞ்சத்தனமாக இருக்கின்றவர்களுக்கு அல் குர்ஆனிலே பல எச்சரிக்கைகளை சொல்லி காட்டுகின்றான். அதிலே முதலாவது எச்சரிக்கையை பாருங்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சூரா முனாஃபிகூன் 63வது அத்தியாயம் 10வது வசனத்திலே அல்லாஹு தாலா ஒரு மிக பயங்கரமான ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி ஐயத்திய அஹதகுமுல் மௌத். அல்லாஹு தாலா எங்களுக்கு மரணம் வரைக்கும் அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்கின்ற ஒரு அவகாசத்தை தந்திருக்கின்றான். அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் மரணம் உங்களை வந்தடைய முன்னர் நீங்கள் நான் அளித்த அருளிலிருந்து அல்லாஹுடைய பாதையிலே செலவழித்துக் கொள்ளுங்கள் என்ற செய்தியை அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த செய்தியினூடாக சொல்லுகின்றான். நாங்கள் எல்லாம் இந்த உலகத்திலே எங்களுக்கு எப்போதாவது மரணம் வந்து சேரும் என்ற ஒரு ஆழமான நம்பிக்கையோடு என்ற ஒரு ஈமானிய பக்தியோடு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு மிகப்பெரிய சான்றாக எங்களோடு இருந்த எத்தனையோ பணக்காரர்கள், எங்களோடு அண்டி வாழ்ந்த எத்தனையோ அண்டை வீட்டார்கள், குடும்பத்தார்கள் எங்களை விட்டு மறைந்து அல்லாஹ்விடம் சென்ற கபரறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த விடயம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா தொடராக அந்த வசனம் சொல்லுகின்றது, ஃபயகூல் ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப். நாளைக்கு எமக்கு மரணம் வந்த அந்த வருகின்ற சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்விடத்திலே நானும் நீங்களும் அல்லாஹ்விடத்திலே கொஞ்ச நேரம் சந்தர்ப்பத்தை அவகாசமாக தந்துவிடியா அல்லாஹ், ஃபஅஸ்ஸத்தக, நான் சதக்கா செய்துவிட்டு வருகின்றேன், வாக்கும் மின சாலிஹீன், சதக்கா செய்து நல்லடியார்களில் ஒருவனாக ஆகிவிடுகின்றேன் என்று அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சி மன்றாடுகின்ற ஒரு சந்தர்ப்பம் வரும் என்ற செய்தியை அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே இந்த சூரா முனாஃபிகுனிலே மிகப்பெரிய எச்சரிக்கையாக எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அது மாத்திரம் கிடையாது, அல் குர்ஆன் இன்னும் ஒரு எச்சரிக்கையை சொல்லுகின்றது. அல்லாஹு தாலா சூரா பக்கராவிலே 2வது அத்தியாயம் 254வது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், நாளை மறுமையிலே வியாபாரம், நட்புறவு, பரிந்துரை கிடையாது என்ற செய்தியை இந்த அல் குர்ஆனிய வசனம் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், நாங்கள் உங்களுக்கு அளித்திருக்கின்ற சொத்து செல்வங்களிலிருந்து அருள்களிலிருந்து அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்து கொள்ளுங்கள். மின் கபிலி ஐ யஅதிய யௌமுன், உங்களை அந்த நாள் வந்தடைய முன்னர் நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்து கொள்ளுங்கள். லா பைஉன் ஃபீஹி, அந்த நாளிலே வியாபாரம் செய்ய முடியாது, அந்த மறுமை நாளிலே வியாபாரம் செய்ய முடியாது. வலா குல்லத்துன், யாரும் நட்புறவை பெற முடியாது. நான் உங்களுக்கு ஏதாவது ஒன்றை தர வேண்டும் என்று நினைத்தால், அல்லது நீங்கள் ஏதாவது எனக்கு ஏதாவது ஒன்றை தர வேண்டும் என்று நினைத்தால் அந்த சந்தர்ப்பத்திலே முறையாது. வலா ஷஃபாஆ, பரிந்துரையும் கிடையாது என்ற செய்தியை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அல்லாஹுடைய தூதருடைய அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்து கொள்ளுங்கள் என்ற அந்த எச்சரிக்கையை எங்களுக்கு இப்படி ஒரு செய்தியாக எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான இறை நேசர்களே, இப்படியான ஏராளமான எச்சரிக்கை, அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்து விடுங்கள், செலவு செய்யாமல் இருக்க வேண்டாம் என்ற செய்தியை குறித்ததாக வலியோம்பி நிற்பதாக நாங்கள் பல செய்திகளை பார்க்க முடியுமாக இருக்கின்றது. அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான இறை நேசர்களே, அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்வதற்கு மிகப்பெரிய ஸ்பெஷலான வெகுமதிகளை, நன்மைகளை வைத்திருப்பதையும் நாங்கள் காண முடியுமாக இருக்கின்றது. முதலாவது செய்து பாருங்கள், அல்லாஹு தாலா நமக்கு அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்தல், தர்மம் செய்தலுக்கு சொல்லுகின்ற முதலாவது வெகுமதி நன்மை என்னவென்றால், எமது சொத்திலே குறைவு ஏற்படாது.
அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்துவிட்டால் எமது சொத்திலே குறைவு ஏற்படாது என்ற செய்தியினை, வாக்குறுதியினை எங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. 2588வது செய்தியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மா நகசத் சதகத்துன் மின் மாலின், சதக்கா செய்தால் அவருடைய பணத்திலிருந்து செல்வத்திலிருந்து எந்த ஒன்றும் குறைவடையாது என்ற செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல் குர்ஆன் எங்களுக்கு உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. சூரா சபவுடைய 39வது வசனம் ஒரு செய்தியை அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். வமா அன்ஃபக்தும் மின் ஷையின், நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஏதாவது ஒன்றை செலவு செய்துவிட்டால் ஃபஹுவ யுஹ்லிஃபுஹு வஹுவ கைருர் ராசிகீன், அல்லாஹ் தஆலா ரிஸ்களிப்பவர்களில் மிகச்சிறந்தவன். நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழித்த அந்த செய்தி உங்களுக்கு பன்மடங்காகவோ அல்லாஹ் நாடிய அமைப்பிலே உங்களுக்கு அப்படியே ரிப்பீட் பண்ணி உங்களுக்கு தரப்படும், உங்களுக்கு திருப்பி தரப்படும் என்ற செய்தியினை எங்களுக்கு அல் குர்ஆன் அல் சுன்னா எங்களுக்கு இவ்வாறான செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எனவே நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய பாதையிலே நாங்கள் செலவு செய்து விட்டால் அது எமது சொத்திலே குறைவை ஏற்படுத்தாது என்ற முதலாவது செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது செய்தி, நாங்கள் எல்லாம் வேண்டி நிற்க வேண்டிய, மிக கடமைப்பட்டு தேடி திரிய வேண்டிய, கட்டாயமாக பெற வேண்டிய மலக்குமார்களுடைய துவாவுக்கு ஆளாகின்ற, மலக்குமார்களுடைய துவாவை பெறுகின்ற ஒரு வழிமுறையாக அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்தல் என்ற அம்சம் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா மின் யௌமின் யுஸ்பிஹுல் இபாது ஃபீஹி இல்லா மலக்கானி யன்சிலான். ஒவ்வொரு மனிதர்களும், நானும் நீங்களும் ஒவ்வொரு நாளும் காலையிலே எழும்புகின்ற பொழுது எங்களோடு சேர்த்து இரண்டு மலக்குமார்கள் இறங்குகின்றார்கள். எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் இரண்டு மலக்குமார்கள் பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஃபயகூலு அஹதுஹுமா அல்லாஹும்ம தி முன்ஃபிகன் ஹலஃபா, இறைவா இந்த மனிதருக்கு அவருடைய செல்வத்திலே நீ செல்வத்தை அதிகரித்து கொடுப்பாயாக, செல்வத்தை நீ அதிகமாக கொடுப்பாயாக என்ற துவாவினை முதலாவது மலக்கு துவா செய்கின்றார். வயக்கூலுல் ஆஹர் அல்லாஹும்ம தி மும்சிகன் தல்லஃபா, யாரெல்லாம் அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்யாமல் கஞ்சத்தனம் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய சொத்து செல்வத்தை அழித்து விடுவாயாக என்ற துவாவினை மற்றொரு மலக்கு எங்களுக்கு துவா செய்வதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரம் கிடையாது, மூன்றாவது செய்தி, அல்லாஹு தாலா அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்வதற்கு இன்னும் ஒரு வாக்குறுதியை அளிக்கின்றான். யார் ஒரு மனிதர் அல்லாஹுடைய பாதையிலே தர்மம் செய்கின்றாரோ அவருடைய செலவீனத்தை, அவருடைய அந்த வருவாயை அல்லாஹு தாலா பொறுப்பெடுக்கின்றான். அவருடைய அந்த நாளை அல்லாஹு தாலா பொறுப்பெடுக்கின்றான். ஹதீசுல் குதுசியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் கூறியதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கால அல்லாஹு தபாரக வ தஆலா யபுனா ஆதம் அன்ஃபிக் யுன்ஃபக் அலைக்.
அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய், அல்லாஹ் தாலா உனது செலவினத்தை பொறுப்பெடுப்பான் என்ற மிகப்பெரிய ஒரு வாக்குறுதியை அல்லாஹ் தாலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சொல்லுவதை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. கடைசியாக ஒரு செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான இறை நேசர்களே, நானும் நீங்களும் பயந்து நடுங்கக்கூடிய, நானும் நீங்களும் எமது செயற்பாடுகளுக்கான கூலிகள் எவ்வாறு இருக்குமோ என்று அறியாமல் திடுக்கிட்டு பயந்து நடுநடுங்கக்கூடிய அந்த மறுமை நாளிலே அல்லாஹ் தாலா ஒரு அல் குர்ஆனிய வசனத்தை சொல்லுகின்றான். சூரா பக்கராவிலே 274வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹாரி சிர்ரன் வ அலானியா. யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ் தனக்களித்த சொத்திலிருந்து இரவு பகலாக வெளிரங்கமாகவும் உள்ரங்கமாகவும் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் யாரெல்லாம் தர்மம் செய்கின்றார்களோ, அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்கின்றார்களோ, இவர்களுக்கு ஒரு சில வெகுமதிகளை அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். பாருங்கள், நானும் நீங்களும் பயந்து நடுங்கக்கூடிய அந்த நாளிலே அல்லாஹு தாலா அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்வதற்கான வெகுமதியை சொல்லுகின்றான். பலகும் அஜுருஹும் இந்த ரப்பிஹிம். முதலாவது வெகுமதி அல்லாஹ் அவருக்கு கூலி வழங்குகின்றான். அல்லாஹ்வுடைய பாதையிலே இவ்வாறு செலவு செய்கின்றாரே, இவருக்கு பலகும் அஜுருஹும் இந்த ரப்பிஹிம், அல்லாஹு தாலா கூலி வழங்குகின்றான். வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அவருக்கு அவ்வாறான நடுநடுங்கக்கூடிய நாளிலே எந்த பயம் கிடையாது, எந்த கவலையும் கிடையாது. சர்வ சாதாரணமாக இருந்து கொள்வார். வளமையான ஒரு சாதாரண மனிதன் எவ்வாறு காணப்படுவாரோ அவ்வாறு இருந்து கொள்வார் என்ற மிகவும் முக்கியமான ஒரு செய்தியினை அல்லாஹ் தாலா இந்த அல் குர்ஆனிய வசனத்தினூடாக எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றான். எனவே அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான இறை நேசர்களே, கஞ்சத்தனத்தை அல்லாஹ் தாலா எமது உள்ளத்திலிருந்து அப்படியே எடுத்து விட வேண்டும். யாருக்கெல்லாம் அல்லாஹ் தாலா அல்லாஹ் சரியான நல்ல முறையிலே அல்லாஹுடைய அந்த ரிஸ்கை தந்திருக்கின்றானோ, அல்லாஹுடைய அருளை தந்திருக்கின்றானோ, நாங்கள் எமக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஏழுமான வகையிலே அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்து அல்லாஹு தாலாவுடைய எச்சரிக்கையிலிருந்து தவிர்ந்து அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் அல்லாஹு தாலாவும் என்னென்ன வாக்குறுதிகளை எங்களுக்கு அல் குர்ஆனிலே வெகுமதிகளை தந்திருக்கின்றானோ அந்த வெகுமதிகளை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்து பெற்றுக்கொள்வதற்கு, நாளை மறுமையிலே அவ்வாறான அனைத்து வெகுமதிகளையும் அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.